ஒரு மிகவும் முக்கியமான நாள் உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் மக்கள் உலக பக்தர்களுடைய மாநாடானது இன்றைக்கு சாயந்தரம் இன்றைக்கு மாலையில் நான் இன்றைக்கு ஆறு மணிக்கு

தமிழ்நாடு ஆன்மீக என்பதை நிரூபிக்கின்ற இந்த மாநாடு பெட்ரோலியல் யாத்திரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெட்ரோலியல் யாத்திரை நடத்தினோம் இப்பொழுது நாம் இங்கே நம்முடைய முருக பக்தர்கள் அனைவரும் இணைந்து இந்த முருக பக்தர்களுடைய மாநாட்டை சிறப்பாக நடந்து மாநாடு அனைத்து அனைத்து மக்களுக்கான மாநாடு அனைத்து முடிவட்டான மாநாடு நாம் அனைத்து தலைவர்களையும் கூட அழைப்பு என்று நிறைய பேர் கலந்து கொள்ள முருக்தான் மாநாடு அனைத்து நான் யாரும் விரும்புகிறார்களோ அனைத்து கட்சிகளையாரும் கட்சிகளையாரு கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நடக்கின்றது

எந்த கூட எந்த ஒரு அரசு கூட பாஸ் வாங்க வேண்டும் என்ற நிபந்தனை தமிழ்நாட்டில் முதல் முறை வாகனங்களுக்கு இ பாஸ் வாங்க வேண்டும் என்று சொன்னது திமுக அரசாங்கம் இந்த மாநாட்டுக்காகவும் நாங்கள் நீதிமன்றத்தில் அதை வந்து விளக்கு அனைத்து முருது பக்தர்களும் வருகை தந்திருக்கார்கள் மிகப்பெரிய ஒரு மாநாடு தொடர்ந்து உருத பக்தர்கள் வந்து ஒருங்கிணைப்பதையும் திருமாவளவாதர்களும் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் தமிழகத்துல இவர்கள் வந்து குறிப்பாக திருமாவளவெல்லாம் ஒரு மதத்தின் பெயரெல்லாம் அரசியல் சென்று முற்பட்டார்கள் அதனால இன்றைக்கு வந்து வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது இந்து மக்கள் குறிப்பாக ஒருங்கிணைவது அவர்களால் கொடுத்துக் கொள்ள அப்போ முருக பக்தர்கள் ஒருங்கிணைப்பதை வந்து எரிமையை வந்து தடுக்கணும் ஒரு மாநாடு நடத்தணும் நடத்தணும் அப்படின்றதுக்கு ஒரு போனாங்க நடத்தக்கூடாது அப்படின்ற அந்த இதை நீங்க வந்து திருமாவளவன் கேட்டாலும் மக்களவுமே கேட்கல வேற ஒரு மதத்தினுடைய நிகழ்ச்சியை நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்குதா ஏதோ தைரியம் இருக்கிறதா அந்த தைரியம் இருந்தா நீ ஆனா இந்த மக்களை மட்டும் குறிவைத்து சொந்தமான அரசியல்வாதிகள் இருக்க முடியாது அனைத்து தரப்பு மக்களையும் ஒரு மாதிரிதான் ஒரே மாதிரி நினைக்க வேண்டும் இதே தைரியத்தை மனித சங்கம் சங்கிலியை நீங்க வேற ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அல்லது வேற ஒரு சமுதாயத்தினுடைய நிகழ்ச்சியோ அல்லது வேற ஒரு மத்தினருடைய நிகழ்ச்சியோ நடக்கும் போது அதை எதிர்த்து சோல் கொடுப்பது தைரியம் நடக்கிறது தைரியம் இல்ல சோலை ஆனா இங்க வந்து அவளுக்கு வீரத்தை எல்லாம் வந்து மக்கள் செயல்படாது இன்றைக்கு முருக பக்தர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள் என்பதை